உங்களுக்கு உண்மையிலே இவ்வளோ துணிச்சலாக பேசுகிறார்ல பொதுச் செயலாளர் துரைமுருகன் பற்றி அவன் இவன் பேசுகிறார், கை வச்சு பாருங்கடாங்கிறார். ரைட்டு, உதயநிதி வாக்கிங் போகிறாரு, ரோட் ஷோ போகிறாரு, ஆள் இல்லைன்றார். நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன் ஆதவ் அர்ஜுனுக்கு. சரி, கரூர் சம்பவம் நடந்ததில்லை, நீ ஏன் ஓடி போய் டெல்லிக்கு ஓடி போனீங்க? கூடைப்பந்தாட்டத்துக்கு உத்தரகாண்டுக்கு போய் ஒளிஞ்சிக்கிட்டீங்க, இதுக்கு ஓடி போய் ஒளிஞ்சிங்க? கரூர் மாவட்டத்தில் நடந்த சம்பவத்திற்கு 2 நாட்கள் கழித்து 3 நாட்கள் கழித்து அந்த மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி 2 மணி நேரம் பேட்டி கொடுத்தார். எங்க எல்இடி ஸ்கிரீன் போட்டு டிவி ஸ்கிரீன் போட்டு ஒவ்வொன்றுத்துக்கும் ஆதாரம் காமிச்சார், ஃபோட்டோ காமிச்சார்ல. அந்த கட்சியினுடைய தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் நீங்கள் தானே, ஏன் ஓடி போய் ஒளிஞ்சிங்க? அதே மாதிரி சென்னையில் ஒரு எல்இடி ஸ்கிரீன் போட்டு உங்களுக்கு வாய்ஸ் ஆஃப் காமன் டீம் இருக்குது, அவர் எப்படி படத்தை வச்சு பேப்பரை வச்சு செய்தித்தாள்களை வந்து செய்தி வச்சு போட்டாரோ அந்த மாதிரி நீங்கள் போட வேண்டியதானே. எங்களை பற்றி இவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு சுமத்தி விட்டீர்களேன்னு கேட்குறாரு, ஏன் நீங்கள் பதிலுக்கு பேட்டி கொடுக்க வேண்டியதானே? பேட்டி கொடுக்க கூட துணிச்சல் இல்லாமல் ஓடி போய் ஒளிந்து கொண்டு உத்தரகாண்டில் போய் கூடைப்பந்தாட்டத்தை நீங்கள் ரசிச்சிங்களா? உங்களை சேர்த்தாங்களா அந்த டீமில்? அங்கே ஏதோ ஒரு ஃபங்க்ஷனில் கலந்துக்கிட்ட படம் இருக்கா? எங்கே போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க? இது பாருங்க, நீங்கள் புரட்சின்னு போட்டு டெலீட் பண்ணி 30 நிமிஷத்தில் ஓடி போனவர். நான் கேட்குறேன், உண்மையிலே துணிச்சல் இருந்திருந்தால் ஆதவ் அர்ஜுன் இவ்வளோ பேசுறார்ல, இவ்வளோ வீரப்பா பேசுறார்ல, உண்மையிலே அவருக்கு தைரியம் இருந்திருந்தால் அந்த பதிவை டெலீட் பண்ணியிருக்க கூடாது. நான் போடுறேன், முடிஞ்சா கேஸ் போடு. டெலீட் பண்ணி ஓடி போன கோழை மாதிரி ஓடி போயிட்டு இன்னைக்கு வீரர் மாதிரி பேசுறீங்களே திமுகவை. ஏங்க, நீங்கள் 10 வருஷம் திமுகவோட பயணித்திருக்கலாம், அந்த அனுபவத்தில் பேசலாம், சினிமா கிடையாது.